எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிலிங்க தலங்களில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் கேதார்நாத் அருள்மிகு ஸ்ரீ கேதாரீஸ்வரர் திருக்கோயில். இத்திருக்கோயில் இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிலிங்க தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ருத்ரப்பிரயாக் மாவட்டத்தில் மந்தாகினி ஆற்றங்கரைக்கு அருகிலுள்ள கார்வால் சிவாலிக் மலைத்தொடரில் அமைந்துள்ளது. இங்கு நிலவும் கடுமையான வானிலை காரணமாக இத்திருக்கோயில் ஏப்ரல் மாதம் முதல் தீபாவளி திருநாள் வரையே திறந்திருக்கும். குளிர்காலங்களில் கோயிலில் உள்ள விக்கிரகங்கள் குப்தகாசியின் உகிமத் மடத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு வழிபாடு செய்யப்படுகின்றன. இத்திருக்கோயிலில் சிவபெருமான் கேதாரீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். இத்திருக்கோயில் பஞ்ச கேதார தலங்களுள் ஒன்றாகவும் விளங்குகிறது. மேலும் இத்திருத்தலம் ஞானசம்பந்த பெருமானாலும் சுந்தரமூர்த்தி நாயனாராலும் தேவார பாடல் பெற்ற வடநாட்டு தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இங்கு பாண்டவர்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததாகவும் அவர்களே இத்திருக்கோயிலை கட்டியதாகவும் நம்பப்படுகிறது. இத்திருக்கோயில் ஆதிசங்கரரின் வருகைக்கு பிறகு புனரமைக்கப்பட்டது என்பதும் வடக்கு இமயமலைத் தொடரில் அமைந்துள்ள நான்கு சிவன் கோயில்களில் இதுவும் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தின் அமைப்பு. கேதார்நாத் கோயிலின் உயரம் எண்பத்தி ஐந்து அடி. இதன் நீளம் நூற்றி எண்பத்தி ஏழு அடி, அகலம் எண்பது அடி. இத்திருக்கோயிலின் சுவர்கள் பன்னிரண்டு அடி தடிமன் கொண்டவை மற்றும் மிகவும் உறுதியான கற்களால் கட்டப்பட்டுள்ளன. கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு மீட்டர், அதாவது பதினோராயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அமைந்துள்ள இத்திருக்கோயிலுக்குள் நுழைந்ததும் பாண்டவர்கள், கிருஷ்ணர், சிவபெருமானின் வாகனமான நந்திதேவர், சிவபெருமானின் காவலாளியான வீரபத்திரர், திரௌபதி ஆகியோரது சிலைகளை காண முடிகிறது. கேதார்நாத் கோயிலில் உள்ள சிவலிங்கம் முக்கோண வடிவத்தில் காணப்படுகிறது. இது சிவாலயங்களில் தனித்துவமாக அமைகிறது. இத்திருக்கோயிலின் கருவறைக்குள் இந்த முக்கோண வடிவத்திலான சிவலிங்கம் அமையப்பெற்றுள்ளது.
இத்திருக்கோயிலின் முகப்பு மேற்சுவரில் ஒரு மனிதனின் தலை செதுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இதே போன்ற அமைப்பு கேதார்நாத்திற்கு அருகிலுள்ள சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியாருக்கும் திருமணம் நடந்த திருக்கோயிலிலும் காணப்படுகிறது. ஆதிசங்கரர் இத்திருக்கோயிலோடு சேர்த்து உத்தரகாண்டிலுள்ள பல கோயில்களை புனரமைத்தார். கேதார்நாத்தில் ஆதிசங்கரர் மகா சமாதி அடைய அவருடைய சமாதி அடைந்த இடம் இத்திருக்கோயிலுக்கு பின்புறமாக அமையப்பெற்றுள்ளது. கேதார்நாத் கோயில் இந்தியாவின் மிக முக்கியமான புனித யாத்திரை தலங்களில் ஒன்றாகும். இது இமயமலையில் அமைந்துள்ள நான்கு முக்கிய இந்து ஆலயங்களில் ஒன்றாகவும், மற்றவை பத்ரிநாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகியவை ஆகும். கேதார் என்றால் வயலின் இறைவன் என்று பொருள். இது சமஸ்கிருத வார்த்தைகளான கேதார அதாவது வயல் மற்றும் நாதா அதாவது இறைவன் ஆகியவற்றிலிருந்து பெறப்பட்டதாகும். காசி கேதார மகாத்மியத்தின்படி விடுதலையின் பயிர் இங்கு வளர்வதால் இந்த இடம் அதன் பெயரை பெற்றது என்பது தொன்மையான நம்பிக்கையாக உள்ளது. இத்தலத்தின் வரலாறு. மகாபாரத போரில் தங்கள் உறவினர்களையே கொன்றதால் ஏற்பட்ட பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக பாண்டவர்கள் காசி யாத்திரை மேற்கொண்டனர். ஆனால் சிவபெருமான் கைலாயம் சென்றிருப்பதை அறிந்த பாண்டவர்கள் காசியிலிருந்து கைலாயம் நோக்கி செல்லும் வழியில் ஹரித்வார் வழியாக இமயத்தை அடைந்த வேளையில் சற்று தொலைவில் சிவபெருமானை காண்கின்றனர். ஆனால் சிவபெருமான் அங்கிருந்து மறைந்து விடுகிறார். அந்த இடம் தற்போது குப்த காசி என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. சிவபெருமானை தரிசிக்காமல் திரும்புவதில்லை என்ற மன உறுதியுடன் பாண்டவர்கள் குப்த காசியிலிருந்து இமாலய பள்ளத்தாக்கிலிருக்கும் கௌரிகுண்ட் எனும் இடத்தை அடைகின்றனர். அங்கே அவர்கள் சிவபெருமானை தேடி அலைகையில் நகுலனும் சகாதேவனும் ஒரு வித்தியாசமான ஆண் காட்டு எருமையை காண்கின்றனர். பீமன் தனது கதாயுதத்தை கொண்டு அந்த காட்டு எருமையை தாக்க முயல்கின்றான். ஆனால் அது சாதுரியமாக பீமனின் பிடியிலிருந்து தப்பிவிடுகிறது. அப்போது நிலத்தில் இருந்த பிளவு நேபாளம் வரை நீண்டு செல்ல அந்த இடம் தற்போது நேபாளில் தோளேஸ்வர் மகாதேவ் என்று வழங்கப்படுகிறது.
அந்த காட்டு எருமையின் உடற்பகுதி கேதார்நாத்தில் இருக்க, உடற்பகுதி இருந்த இடத்தில் ஒரு ஜோதிலிங்கம் உண்டாக, அதன் ஒளியிலிருந்து சிவபெருமான் பாண்டவர்களுக்கு காட்சியளித்து அவர்களின் பாவத்தை போக்கினார். அந்த முக்கோண வடிவ ஜோதிலிங்கம்தான் தற்போது கேதார்நாத் கோயிலின் கருவறையில் அமையப்பெற்றுள்ளது. இந்த கோயிலைச் சுற்றி பாண்டவர்களின் பல அடையாளங்கள் காணப்படுகின்றன. பாண்டுகேஸ்வர் என்னும் இடத்தில் பாண்டு உயிர் நீத்தார். இங்கிருக்கும் பழங்குடியினர் பாண்டவ நிருத்தியம் என்ற நடனத்தை ஆடுகின்றனர். பாண்டவர்கள் ஸ்வர்க்கத்திற்கு சென்ற இடமான ஸ்வர்க ரோஹிணி என்ற மலை உச்சி பத்ரிநாத்திற்கு சற்று தொலைவில் அமையப்பெற்றுள்ளது. பீமன் காட்டு எருமை உருவத்திலிருந்த சிவபெருமானோடு சண்டையிட்ட பொழுது சண்டையின் முடிவில் காட்சியளித்த சிவபெருமானுக்கு பீமன் நெய்யால் அபிஷேகம் செய்கிறான். அதன் நினைவாக இன்றளவும் கேதார்நாத்தில் இருக்கும் ஜோதிலிங்கத்திற்கு நெய்யால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. நீரும் வில்வமும் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகின்றன. நர நாராயணன்கள் பக்திரிகா என்னும் கிராமத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டனர். அவர்களுக்கு காட்சியளித்த சிவபெருமானிடம் உலக மக்களின் நன்மைக்காக சிவபெருமான் எப்பொழுதும் இங்கே இருந்து அருள வேண்டும் என்று வேண்ட, அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இமயத்தில் கேதார் என்னும் இடத்தில் ஜோதிர்லிங்க வடிவத்தில் கேதாரேஸ்வரராக அருள் புரிகிறார் என்பது தல வரலாறு. இத்தலத்தின் சிறப்புகள்: கேதாரம் மேவினானை எனவும் கேதாரம் மாமேருவும் எனவும் நாவுக்கரச பெருமான் பாடியிருக்கின்றார். பன்னிரண்டாம் திருமுறையில் வடகையிலை வணங்கிப் பாடி செங்கமல மலர்வாவி திருக்கேதாரம் தொழுது எனவும் பாடியுள்ளார்கள். குளிர்காலத்தில் இத்திருக்கோயில் ஆறு மாதங்கள் மூடப்பட்டிருக்கும் பொழுது இங்குள்ள தெய்வத்தின் சிலை உகிமத்தில் உள்ள ஓம்காரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு ஓம்காரேஸ்வரர் திருக்கோயிலில் ஆறு மாதங்கள் வழிபடப்படுகின்றது. பனி மூடிய சிகரங்கள் மற்றும் பசுமையான பள்ளத்தாக்குகளின் பின்னணியில் அமைக்கப்பட்டிருக்கும் இத்திருக்கோயிலின் உயரம் இயற்கையின் மகத்துவத்தின் ஒரு மாயஜால பனோரமாவை வழங்குகிறது. அதன் அழகிய அழகு மற்றும் அமைதியால் அனைத்து மெய்யன்பர்களையும் தன்பால் ஈர்க்கிறது என்றால் அது மிகையாகாது.
கேதார்நாத் மலையேற்றத்தை தொடங்குவதற்கு ஏற்ற பருவங்கள் ஒவ்வொரு வருடமும் மே மாதம் முதல் செப்டம்பர் வரையும் மற்றும் ஜூன் மாதம் முதல் அக்டோபர் நவம்பர், அதாவது தீபாவளி பண்டிகை வரை சென்று வரலாம். கேதார்நாத் திருக்கோயில் கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு மீட்டர் உயரத்தில் மந்தாகினி நதி உற்பத்தியாகும் சோராபரி பனிப்பாறைக்கு அருகில் அமையப்பெற்றுள்ளது. பக்தர்கள் கேதார்நாத் கோயிலை அடைவதற்கு சுமார் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. கேதார்நாத் அருள்மிகு ஸ்ரீ கேதாரீஸ்வரரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு ஜோதிலிங்க தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.